நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
சம்பந்தமாக ஹைகோர்ட்ல ஒரு கேஸை நாங்கள் ஃபைல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு கேள்வி வந்து மிஸ் ஆச்சுனாக்கா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பின்னாடி போடும். இது வந்து வெறும் வந்து ஒரு 4000 போஸ்ட்டுக்கு வேக்கண்ட்டு கீழே தான் இருக்கு. 13 லட்சம் பேர் எழுதியிருக்கோம். எத்தனை 13 லட்சம் பேர் எழுதியிருக்கோம். அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு இன்மை நம்ம தமிழகத்துல தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு.
கடந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதி தமிழ்நாடு அரசு துறைகளில் குரூப் 4 காலி பணியிடங்களுக்கு எழுத்துத் தேர்வு நடைபெற்றது.
நாங்கள் வந்து வந்து நீங்க எல்லாருக்குமே வேலை கொடுக்குன்னு சொல்லலை, நியாயமான முறையில் நடத்துங்க, நியாயமான முறையில் நடத்துங்க அப்படின்னு சொல்றோம். அந்த நியாயமான முறையில நடத்த முடியல. சரி, தப்பு நடந்து போச்சு, அந்த தப்பை விசாரிங்கன்னு சொல்றோம். அந்த விசாரணைக்கும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்படின்னு செய்யறதுல அப்படின்னு அப்புறம் அவங்க எங்க தான் போறது, அப்ப யார்கிட்ட தான் முறையிடுறது? கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக, கடந்த 4 ஆண்டுகளாக நம்முடைய மதிப்பிற்குரிய முதலமைச்சர் ஐயா அவர்களிடத்துல இது சம்பந்தமாக TNPSC பலதரப்பட்ட முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க முறையிடலாம்னு சொல்லிட்டு அவரை நெருங்கணும்னு நெருங்கவே முடியல, சந்திக்கவே முடியல.
லோடிங் பண்ணிட்டாரு மொத்தம் சுமார் 3000த்துக்கும் அதிகமான
ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க.
4000 காலி பணியிடங்களுக்கு நடைபெற்ற எழுத்துத் தேர்வை
எத்தனையோ வந்து மனுக்கள் கொடுத்துட்டோம், எல்லா செக்ரட்டரிஸிலும் சந்திச்சிட்டோம்.
எவ்வளவு பேர் எழுதுனீங்க?
செக்ரட்டரி 1, 2, 3 எல்லாரையும் பார்த்துட்டோம். சம்பந்தப்பட்ட அமைச்சரையும் பார்த்துட்டோம். மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரையும் சந்திச்சு இது வந்து முறையிட்டோம்.
தமிழகம் சுமார் 12 லட்சத்துக்கும் அதிகமான தேர்வர்கள் எழுதினர்.
யாரும் ஒரு பதில் சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஒரு மூன்றாம் பட்சமாக நம்மளை வந்து என்ன பண்றாங்க பாக்குறாங்க. இதே வந்து ஒரு நீட்ல வந்து ஒரு தவறு இருந்தா உடனே வந்து குரல் கொடுக்குறாங்க.
இந்த தேர்வில் 20
எல்லா கட்சிக்காரன் வந்துடுறாங்க, எல்லா கட்சிக்காரரும் எல்லாருமே வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
20 பாடப்பிரிவில்
எழுத முடியல எக்ஸாம், கேள்விகள் ரொம்ப கஷ்டமா கேட்டிருக்காங்களே அப்படின்னு மன உளைச்சல்ல மூன்று நண்பர்கள் தற்கொலை பண்ணியிருக்காங்க.
உரிய பாடப்பிரிவுகளில் தேர்வு வரவில்லை.
இது ஒரே ஒரு ஜீவன் கூட வந்து இதை பத்தியான ஒரு அறிக்கை வெளியிடல, ஒரு கவலை கூட தெரிவிக்கல.
விடைத்தாள்கள் அரசு பேருந்துகளில் உரிய பாதுகாப்பு இல்லாமல் கொண்டு செல்லப்பட்டதாக
இதுதான் ரொம்ப கவலையான விஷயமா இருக்கு. அதனால அதுக்காக வேண்டியதான் இந்த ஒரு கவன ஈர்ப்பு இந்த கூட்டம் நடத்திருக்கோம். அதனால தயவு செஞ்சு நம்ம யாருக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கல, யாருக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கல, அரசியலுக்கோ அதிகாரிகளுக்கோ எந்த விதமான நம்மளை வந்து எதிர்ப்பு நம்ம தெரிவிக்கல.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட
நம்மளுடைய கருத்துக்களை நியாயமான முறையில் அறவழியில் அவங்கள்ட்ட போய் சேரணும்.
அனைத்து துறை தேர்வர்கள் தமிழக
மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய காதுகளில இந்த விஷயம் போய் சேரணும். சேர்ந்துச்சு சொன்னா நம்மளுக்கு நிச்சயமாக அவர் செய்வார்னு ஒரு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா செய்வார் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோட இந்த நிகழ்ச்சியை நம்ம ஆரம்பிக்கிறோம்.
தமிழ்நாடு அனைத்து துறை தேர்வர்கள் சங்க
முதன் முதலாக நம்மளுடைய மதிய ஐயா அவர்கள் இது சம்பந்தமாக சிறிது நேரம் பேசுவார்.
விஷயத்திற்காக குரூப் 4 தேர்வு ரீ எக்ஸாமினேஷன் வேண்டும்.
கடந்த மாதம் நடைபெற்ற
இது வந்து கடந்த மாதம் நடைபெற்ற குரூப் 4 தேர்வில் இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம்.
எதனால ரீ எக்ஸாமினேஷன் வேணும்? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த தேர்வுக்கு வந்து நமக்கு தெரியும், தேர்வர்களுக்கு தெரியும், இதில் வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த தேர்வில் சிலபஸை ரீசெண்டாக மாற்றினாங்க. ஒரு தேர்வில் இப்போ போன குரூப் 2A அந்த போன்ற தேர்வுகள்லாம் சிலபஸை மாற்றும் போது மாடல் கொஷின் பேப்பர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. பட் இதில் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு மாடல் கொஷின்ஸ் எதுவுமே ரிலீஸ் பண்ணாமல் அந்த சிலபஸ் வந்து 10வது தரம் அப்படின்னு மேலே போட்டிருந்தாங்க, பொதுத்தமிழ் 10வது தரம். ஆனால் கேள்விகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 10வது தரத்தையும் தாண்டி 11, 12 அதில் உள்ள சிறப்பு தமிழ் அது மாதிரி இதுலேயும் கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கேள்விகள், 30 to 40 கேள்விகள் வந்து கலீல் பாஷா சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு கல்லூரி ஒரு தமிழ் பேராசிரியர் அல்லது HOD இல்லது இங்கே இருக்கக்கூடிய நிறைய புலவர்கள் அவங்கள்ட்ட கொடுத்துருந்தா கூட அவங்களால ஆன்சர் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து கேள்விகள் வந்து மிக கடினமாக இருந்தது. இது வந்து குரூப் 4ங்கிறது வந்து lowest entry into the government service. இதுதான் வந்து கடைநிலையில வந்து போட்டித் தேர்வு எழுதி அரசு வேலையில போகக்கூடியது. ஸோ அப்படிப்பட்ட இந்த தேர்வில் இந்த மாதிரி ஒரு 40 கேள்விகள் இருக்கும்போது யூஸ்வலாக ஒரு எக்ஸாமினேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய தடவை இந்த மாதிரி ரீ எக்ஸாம்ஸ் கேட்டிருக்கோம். அப்போ ரீ எக்ஸாம்ஸ் கேட்கும்போது ஒரு தனி ஒரு குரூப் இருந்துட்டு எங்களுக்கு ரீ எக்ஸாம்ஸ்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். பட் இந்த குரூப் 4 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீ எக்ஸாமினேஷன்ஸ் வேணும்னு சொல்லும்போது ஆஸ்பிரன்ஸ்ல இருந்து எந்த ஆஸ்பிரன்ஸ்ல இருந்துமே ரீ எக்ஸாமினேஷன் வேணாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை கூட எழவில்லை. எல்லா விதமான அரசியல் தலைவர்கள் எல்லாருமே அதை சொல்லியிருக்கிறாங்க, அவங்க எல்லாம் இதை புரிஞ்சவங்க சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே நான் சொல்றேன், இது வந்து அரசின் கவனத்திற்கு கண்டிப்பாக சென்றால் கண்டிப்பாக அரசு வந்து அதுவும் வரக்கூடிய தேர்தல் வரக்கூடிய நிலையில நடத்துவாங்க. ஆனால் உண்மையிலே இங்க வந்து இது வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் நடத்துகிறதா அல்லது வந்து இது வந்து நான் சொல்லலை, மற்றவங்க சொன்னாங்க, எல்லாருமே சொல்லக்கூடியது. ஈவன் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் கூட சொன்னது, இங்க வந்து அதிகாரிகளால் அரசு நடத்தப்படுகிறதா இல்லது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நடத்தப்படுகிறதா ஒரு பெரிய டவுட்ஃபுல்லாக இருக்கு. அவர் சொன்ன மாதிரி ஒரே ஒரு கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா 500 ரேங்க், அது க்ளோஸ்ல இருந்தீங்கன்னா சில இடத்துல 1000 ரேங்க்லாம் முன்ன பின்ன போகும். அப்போ இது ஒரு வேக்கன்சி ரொம்ப ரொம்ப கம்மி. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதியில வந்து 5 லட்சம் காலி பணியிடங்களை வந்து நிரப்புறதா சொல்லியிருந்தாங்க. 4 வருடங்கள்ல நீங்க கூட்டி கழிச்சு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 கூட நடந்திருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான்.
அமைத்திடு அமைத்திடு. விசாரணைக்கு ஒரு நபர் குழு அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு. பணியில் இருக்கும் உயர்நீதிமன்ற நீதிபதியின் தலைமையில் குழு அமைத்திடு. வைத்திடு, வைத்திடு. தமிழ் தகுதி தேர்வாக வைத்திடு. படிக்கவை, படிக்கவை. வினாத்தாள் எடுப்போரை முதலில் படிக்கவை. உடைக்காதே, உடைக்காதே. வினாத்தாளை முன்கூட்டியே சீலை உடைக்காதே. ஒட்டாதே, ஒட்டாதே. ஏபோ அனுப்பாதே, அனுப்பாதே. தனியார் பேருந்தில் விடைத்தாள்களை அனுப்பாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, குரூப் 4 தேர்வை மறுதேர்வு நடத்திடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, குரூப் 4 தேர்வை மறுதேர்வு நடத்திடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் வழங்குகிற தீர்ப்பை தமிழ்நாட்டில் செயல்படுத்துக. தமிழக அரசே, தமிழக அரசே, போட்டித் தேர்வுகளில் குளறுபடி நடத்துகிறீர்கள் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகும் வரை நடந்த ஊழல் வழக்குகளை ஏழை எளிய மாணவர்களின் நலன் கருதி உடனடியாக விசாரித்திடுக. வேண்டும், வேண்டும். குரூப் 4 மறுதேர்வு வேண்டும்.